Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நேற்று நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து அப்பா மாமியாரும் சேர்ந்து சீட்டு வந்து போட்டிருக்காங்க அடுப்புக்கிட்ட, மழை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் வீட்டு வேலையும் எந்த அளவுக்கு நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நேற்று வந்து நான் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தேன். அதை வந்து நிறைய பேர் தப்பாகவும் எடுத்திருந்தாங்க. ஆனால் ஒரு சிஸ்டர் வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து ஜிபே நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்து அவங்க எனக்கு இன்றைக்கி மார்னிங் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எங்கள் கூட பேசணுன்னு தான் சொன்னாங்க. அவங்க வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்க வந்து எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதே பெரிய விஷயம். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த பொண்ணு இன்டைரக்டாக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி பாசிட்டிவாகவும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அதிகமாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க, அதிகமாக செலவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் தான், அதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணவே மாட்டேன். ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் வந்து பண்ண முடியும். நீங்கள் கேட்டிருந்தீங்க வீடு வந்து கட்ட முடியுது, கடன் வாங்கி எதுக்கு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது முழுக்க முழுக்க நான் வந்து யூடியூப்போட பணத்தில் மட்டும்தான் நான் வந்து செலவு பண்ணுறேன். போன 2022ல் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து நான் எடுக்கும்போது அப்போது என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் செலவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2 மாதத்துலேயே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 40,000 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கையில் காசு இல்லாமல் அவர் என்னை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு போயிட்டார். அப்படி இருக்கும்போது நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இன்னும் ஒரு மந்த் இருந்திருந்தால் கூட கண்டிப்பாக வந்து பேபி நின்று இருக்கும், அது இருந்த ப்ராப்ளம் விட அதிகமாக ஆகி இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து நிற்கிது. அந்த டைமில் வந்து எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணது கிடையாது. இந்த வீடு கட்டுறதுக்கு கூட என்னோட பர்மிஷன், என்னோட இது எதுவுமே, என்னோட ஒப்பீனியன் எதுவுமே வாங்குனது கிடையாது. என்னோட மாமியார் சொன்னாங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணி முடிச்சாச்சு, என்னோட பெரிய பையன் இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் வீடு கட்டாமல் இப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா நாங்கள் அவனுக்கு எப்போ கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி செல்ஃபிஷாக பேசிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து அவங்களோட பெரிய பையன் கல்யாணம் முக்கியம் அப்படின்னா அவங்க பண்ணட்டும், இன்னும் வீடு கட்டலை, அவங்க வந்து ஒழுங்காகவும் வேலைக்கு போகிறது கிடையாது. அவங்களுக்காக இப்போ வந்து அவங்களுக்கு 26 தான் அவங்களுக்கு ஏஜு. இப்போவே வந்து மாமியார் வந்து எங்ககிட்ட இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்தும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, வீடு கட்டி தான் ஆகணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் வீட்டுக்கு கட்டுறதுல அதில் நாங்கள் வந்து ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் தான் கொடுத்துருந்தாங்க, வச்சுருந்தாங்க காசு. அந்த காசு அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து அந்த லேடிஸ்க்காக இருக்கும் பார்த்தீங்களா, சீட்டு கட்டி வாங்குவாங்களே, அந்த மாதிரியில் வந்து அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் கேட்கும்போது, என்னோடய ட்ரீட்மெண்ட்காக கேட்கும்போது அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னதுமே 1 lakh அப்படியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் வந்து யாருக்கிட்டேயுமே போய் கையேந்தி நிற்கணும் அப்படின்ற இது வைக்கல. ஏன்னா யூடியூப் வந்து கொஞ்சம் நம்பியிருக்கேன். இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா 2 மந்த்ஸ்க்கு ஒன் டைம் வந்தாலும் அட்லீஸ்ட் வந்து ஒரு 12,000 வந்தால் கூட எனக்கு வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஏன்னா எனக்காகவே மெடிசன்ஸ் வாங்கி சாப்பிடும்போது அப்படின்னும்போது இந்த ஒரு 2 மந்த்ஸ் மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து எதுவுமே அது நடக்கட்டும் நடக்காமல் கூட போகட்டும், நான் வந்து அதை அந்த அளவுக்கு இது பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா நான் இந்த அளவுக்கு ஏன் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர் நீங்கள் நினச்சிருப்பீங்க வீடும் கட்டுறாங்க, இதில் வந்து இவ ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாங்க, இதில் வந்து சோஷியல் மீடியாவில் மூஞ்ச பாவமாக வச்சுக்கிட்டு இன்டெரக்டாக காசு கேட்குறா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு யாரோட மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. நான் ஆல்ரெடி ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னால் நான் இப்போது கொஞ்சம் எமோஷ்னல் ஆனால் கூட நீங்கள் வந்து ட்ராமா பண்ணுறீங்க அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலுமே எல்லாமே என்னோட இதில் தான் வச்சேன். எனக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவங்களுக்காக தான் ஷேர் பண்ணுறேன் என்னோடய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. அதை தாண்டி நான் வந்து எதுவுமே உங்ககிட்ட டைரெக்டாக கேட்கணுன்னா கூட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து இங்கே ஒடிசாவுக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டால் கூட அவங்க தருவாங்க. இன்றைக்கி கூட எனக்கு ஒரு அக்கா, சரண்யா அக்கா வந்து அவங்க பேர், இன்றைக்கி கூட எனக்கு கால் பண்ணி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, காசு நான் வந்து வேணும்னா அரேஞ்ச் பண்ணட்டுமா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணால் நீ பண்ண மாட்டியா என்ன? நான் அவங்கக்கிட்ட வேணான்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க. அதை தாண்டியும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்கக்கிட்ட ஹெல்ப் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ளீஸ். மற்றவங்களோட கஷ்டம் என்ன ஏதுன்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. நான் சொன்னவங்களுக்கு சொல்கிறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து கரெக்டாக அவங்களோட பாசிட்டிவாக பேசலைனாலும் அட்லீஸ்ட் நீங்கள் உங்களுக்கு இப்போ பிடிச்சிச்சின்னா பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. நீங்கள் நான் எப்போவுமே இந்த வார்த்தையை நான் சொன்னதே இல்லை. இந்த யூடியூப் ஆரம்பித்து ஒன் இயர் ஆகுது. பார்த்தா பாருங்கள், பார்க்காம போங்கன்னு கூட நான் எப்பவுமே சொன்னது கிடையாது. பட் எனக்கு ரொம்பவே ஹர்ட் ஆயிடுச்சு. ஏதோ நான் வந்து உங்ககிட்ட காசு கேட்ட மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டாங்க. எனக்கு அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னால் முடியல, அது பேசாமல் இருக்க முடியல. நான் அதனால தான் சொல்லிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க அந்த வீடு கட்டுறது விஷயம், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒண்டி மட்டும்தான் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கேன். எனக்குன்னு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பேக் போனாக இருக்கிறது வந்து ஏதோ ஒரு அளவுக்கு தான் என்னோடய ஹஸ்பண்ட். அவங்களும் அந்த அளவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன் அப்படின்னா அதை யூடியூப்பை நம்பி தான் இருக்கேன். மற்றபடி வேறு யாரையும் நம்ப நான் இருக்கிறது கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் அவங்க கூட பேசுகிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, நல்லா தானே தெரியும், மேலே ஓட்டமாக உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக எல்லோரோட லைஃப்லேயும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், அதை சொல்ல முடியாமல் கூட போகலாம். எனக்கு அந்த மாதிரி நிறைய டிப்ரெஷன் இருக்குது. நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாமல் நான் நிறையவும் இன்டைரக்டாகவும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க, உங்களுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து மற்றவங்க என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்னு கேட்காம உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதே செய்யுங்க. அதை தான் நானும் இப்போ செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ஹார்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து அவங்களுக்கு எக்ஸ்ப்ளேஷன் கொடுக்கறதா போச்சு. நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க ஏன் எக்ஸ்ப்ளேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப லென்த்தாக கூட போயிடுச்சு, சாரி. சரி வாங்க வந்து இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்க போகலாம். மழை வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வாங்க வெளியில் இருக்கிற இதெல்லாமே காட்டுறாங்க. மணல் எல்லாமே விழுந்துட்டு இதெல்லாமே சிமெண்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு மூடி கவர் பண்ணி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல எல்லாமே இது தூங்குற இடம் தான். இங்கே பாருங்கள் மணல் இங்கே வச்சுருந்தோம். இங்கே வச்சுருக்கும்போது அந்த இது மணல் பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாப்பிட்டுடுச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிடுச்சு. இங்கே பாருங்கள் வீடு வந்து இந்த அளவுக்கு தான் நின்று இருக்கு. இப்போ சிமெண்ட் இருக்கிறதால கண்டிப்பாக வேலை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா செங்கல் இருக்குது, வெறும் மணல் மட்டும்தான் வர வேண்டியதாக இருக்குது. மணல் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆக்குற சுவர் மட்டும் வரும்னு நினைக்கிறேன். இந்த சைடு எல்லாமே ஃபில் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் ஹைட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடே அலங்கோலமாக இருக்குது. எனக்கு கிச்சன் கூட க்ளீன் பண்ணல, ஏன்னா ஹாஸ்பிட்டல் அங்கேருந்து போனதுலேயே டைம் சரியாக போச்சு. அப்பயே கிடக்கு பாருங்கள். இந்த கிச்சனை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். இது வந்து அப்பாவுக்காக சாப்பாடு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்போதும் போல் உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கு பாருங்கள். இதுதான் இன்னைக்கு சாப்பாடு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பூசணிக்காய் செடி நல்லா அழகாக வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், மாட்டு கொட்டாயை பார்த்தாங்கன்னா அப்படியே பயந்து வரும். மாடு வந்து இந்த மாதம் போடாதுன்னு நினைக்கிறேன் கன்றுக்குட்டி. ஏன்னா இந்த மாதத்தில் 28 26இல் போட வேண்டியதாக இருக்கும். இன்னைக்கு 25. நேற்று போடுற மாதிரி இருந்திருக்கும், பட் இன்னுமே போடல. குட்டி போட்டாங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் மழை வந்து எப்படி நாஸ்தி பண்ணியிருக்கு நீங்கள் பாருங்களேன், எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலுமே இங்கே வந்து ஈரமாகவே இருக்குது. சாப்பாடுக்கு வச்சாச்சு, இந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். இருந்தாலுமே மழை வரும்போது இது இன்னுமே இந்த சைடு லாஸ்ட்டில் வைக்கணும். இங்கே அப்படின்னும் போது பாருங்கள் ஈரமாகிடுச்சு இது எல்லாமே.
தண்ணி கொதிச்சிடுச்சு, அரிசி போடணும். எப்படி இருக்குது பாருங்கள். ஆனாலும் செம்ம வேர்க்குது. எப்படி வேர்க்குதுன்னு பாருங்களேன். கடவுளே. சரி, ஓகே, நான் வந்து சாப்பாடு போட்டு முடிச்சிடுறேன். எனக்கு கொஞ்சம் ஸ்டிச்சிங் வேலையும் இருக்கும். எனக்கு ஸ்டிச்சிங் வேலையும் பண்ண போகிறேன். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மேபி ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, நான் மறந்துட்டேன். இப்போ வாங்க, உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஓட்டு போடுறதுக்காக ஸ்லிப் கொடுத்துட்டாங்க. அஞ்சு பேர்து வந்திருக்கு. என்னோடது, என்னோடய ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் வந்து மாமனார், மாமியார், அதுக்கப்புறம் பெரிய அண்ணாவோடது கூட வந்திருக்கு. அண்ணா வந்து இந்த வருஷம் போட மாட்டாங்க மேபி, ஏன்னா அங்கே இருக்காங்கல்ல, வர முடியாது. ஸோ அதனால் இந்த ஓட்டு வந்து முதல் ஓட்டு என்னோடது. தமிழ்நாட்டில் கூட நான் போட்டது கிடையாது. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டு. இப்படி தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தான் தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதான் காட்டணும்னு சொல்லிட்டு மறந்தே மறந்து போயிட்டேன். இங்கே பாருங்கள், மெடிசன் எல்லாமே எப்படி கிடக்குதுன்னு. சரி, ஓகே, பொரியல் பார்க்கணும். இன்னும் சமைக்கிற வேலை அதிகமாக இருக்குது. சமைச்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். இன்றைக்கான வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. சரியான தலைவலி, மேபி வெயில்னால கூட இருக்கலாம். தைலம் வந்து போட்டிருக்கேன், நவரத்னா ஆயில். ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, தூங்கிட்டேன். பாருங்கள், என்னோடய ஃபேஸ் எல்லாமே எப்படி வீங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வீடியோவை கண்டினியூ ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கில் நான் வீடியோ vlog எடுத்தேன். அதுக்கப்புறம் என்னால் எடுக்கவே முடியல. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து அப்படியே படுத்தவ தான். என்னால் சாப்பிடவும் முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதனால தான். சப்போஸ் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கான வீடியோ வந்து இப்படி தான் முடிஞ்சிருக்கு. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.